ராமராமா. அக்டோபர் இருபத்தி எட்டு விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை பௌமவாசரக சுக்லபக்ஷ சப்தமி திதி நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் மதியம் ஒரு மணி நாலு நிமிடம் வரை, பின்பு உத்தராடம். யோகா சுகர்ம யோகா. இந்த யோகமானது சுகர்ம யோகம் காலை சிறிது நேரம்தான் உள்ளது, பின்பு திருதி யோகம். கரணம் கரஜ கரணம். இன்றைய விசேஷம் வாஸ்து நாள் காலை ஆறு ஐம்பத்தி அஞ்சு முதல் எட்டு இருபத்தி அஞ்சு வரை இந்த வாஸ்து சமயம். புது வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு, கையெழுத்து போடுறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் நிலப்படி வைக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப உயர்வான சமயம் இது. இன்றைய தினம் அப்படி அமைஞ்சிருக்கு வாஸ்து நாளாக. ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை.
கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் வராமல் இருக்க உபாயங்கள் உண்டா?
கண்ணு அப்படிங்கிறது நமது ஆர்கான்ஸ்லேயே ரொம்ப முக்கியமான ஆர்கான் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. சர்வேந்திரியானாம் நயனம் பிரதானம் அப்படின்னு. நயனம் அப்படின்னா கண்ணுக்கு பேர். எல்லா இந்திரியங்களுக்குள்ள நயனம்ங்கிறது ரொம்ப முக்கியமான இந்திரியம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. இப்ப பார்த்தா சின்ன குழந்தையிலே கண்ணாடி போட்டுக்கிறா, கண்ணு தெரிய மாட்டேங்கிறது, ஏதோ ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேங்கிறா, இந்த மாதிரிலாம் ஒரு சூழ்நிலை வருது. இப்படிலாம் இல்லாம முன்காலங்கள்லாம் எண்பது வயசு தொண்ணூறு வயசு தாத்தாவும் கண்ணாடி போட்டுக்காம எழுதினார், படிச்சுட்டு இருந்தார். அதுக்கு என்ன காரணம்னார், அதுக்கு சின்ன ஒரு உபாயங்களை சாஸ்திரம் சொல்றது, ஒரு அனுஷ்டானத்தை அதை ஆச்சரணம் பண்ணிட்டு வந்தோம்னாலே நம்மளுக்கு கண்ணு சம்பந்தமான வியாதி எல்லாம் வராது. டெய்லி நாம் சாப்பிட்றோம், நாம் உணவு அருந்திய பிற்பாடு கையில ஜலத்தை எடுத்துண்டு ஷர்யாதிஞ்ச சுகன்யாஞ்ச சியவனம் சக்கரமஸ்வினௌ போஜனாந்தே ஸ்மரேத்யஸ்து சக்ஷுஸ்தஸ்ய நஹீயதே அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை சொல்லி இரண்டு கண்ணுலையும் அப்படி தடவின்றணும் அந்த ஜலத்தை. சாப்பிட்ட பிற்பாடு, மதியம் உணவு அருந்திய பிற்பாடு ஷர்யாதி சுகன்யா சியவனர் சக்கரன்னு சொல்லக்கூடிய தேவேந்திரன் அஸ்வினி தேவதைகள் இவாளை நினைச்சுண்டு அப்படியே அந்த கண்ணுல ஜலத்தை தடவிண்டோம் அப்படின்னா கண்ணு சம்பந்தமான உபாதையே வராது அப்படின்னு சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்றது. ராமராம்.